பாஸ், எங்க போறீங்க?
நீ கொஞ்சம் போ, நான் வர்றேன். என்ன கேட்டீங்க?
எங்க போறீங்க?
அத மைக்கில தான் கேட்கணுமா?
யா.
இன்றைக்கி சோசியல் மீடியா பக்கம் போனாலே தம்பி தங்கிகளோட நிலை இப்படி தான். எதாக இருந்தாலும் மைக்கில் தான் கேட்பீங்களா? கட்டாயமா வேறு ஆப்ஷனே கிடையாது, மைக்கில் தான் கேட்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேற்றைய தினம் ட்விட்டர் தளத்தில், எக்ஸ் தளத்தில் நாலு லட்சம் தொட்டு நாலரை ஆகி அஞ்சு ஆகி இன்னைக்கு ஆறு ஏழை நோக்கி நகர்ந்து தாண்டி போயிட்டே இருக்குது எக்ஸ் தளம் ட்விட்டரில். பயங்கரமான ட்ரெண்டிங் இந்தியா முழுவதும். அதுவும் ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ட்ரெண்டிங்கான்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி தான். இவ்வளோ பெரிய வேலையை ஐடிவிங் கன கச்சிதமாக பக்குவமாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி இந்த காணொலியில் அரசியல் பிரச்சாரத்தில் நேற்று நடந்த சில கூத்துக்களையும் அதோட சேர்த்து இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் பறிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி சின்னத்தை கூட காப்பாற்ற முடியலன்னு சொல்லி எள்ளி நகையாடிய சில கயவர்கள் அவங்களுக்கே அந்த நிலை வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த காணொலியில் பார்த்தலான் இருக்கேன். ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? நேற்றைய தினம் மைக் சின்னத்தை, ஒளிவாங்கி சின்னத்தை வந்து சீமான் அவர்கள் அறிவிச்ச உடனே ஒரு விஷயம் சொன்னார்.
இதுதான் போடுவாங்க. நீங்க எந்த சின்னத்துக்கும் வாக்கு கேட்கலாம், என் சின்னம் இல்லாம கேட்க முடியாது. நீங்க பாருங்க, நாளையில இருந்து அதிரும்.
நாளையிலேருந்து அதிரும் பாருங்க, இல்லை இல்லை இன்னையிலேருந்து அதிரும் பாருங்கிற மாதிரி சொன்னார். கிட்டத்தட்ட அப்படி தான் சோசியல் மீடியாவில் எந்த பக்கம் போனாலும் ஒளி வாங்கி மைக், யாரெல்லாம் மைக்கை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி எல்லா புகைப்படங்களையும் தேடி எடுத்து எந்தெந்த திரைப்படங்கள்ல எல்லாம் இந்த மைக் சீன் வருது, அதுவும் குறிப்பாக இந்த வேதாளத்தில் வர்ற hello mic testing one two three, Rajini முருகனில் வர்ற mic testing one two three, அப்புறம் நிறைய பல திரைப்படங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த mic testing one two three, ஆடுகளத்திலிருந்து பல திரைப்படங்கள் காட்சிகளை எடுத்து எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டு இதுதான் நம்ம சின்னம், அந்த மைக்குங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அத்தனை வார்த்தைகளையும் எடுத்து அதை போட்டு தொகுத்து வழங்கி தொகுத்து போட்டுட்டே இருக்கிறாங்க, அள்ளி வீசிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு தேடல்களும் அவ்வளவு பகிர்வுகளும் அவ்வளவு எங்கெல்லாமோ இருந்த காட்சிகளை தொகுத்து கொண்டு வந்து இதை வந்து வேற மாதிரி கொண்டு போகணுங்கிற மாதிரி தெளிவாக என்டிகே IT wing, நாம் தமிழர் கட்சியோட IT wing வந்து பயங்கரமாக செயல்பட்டுருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும், வார்த்தையில் சொல்ல முடியாது. உங்கள் உழைப்புகளுக்கு என்ன உலகம் முழுவதும் இருந்து இயங்குறாங்க, அந்த உழைப்புக்கு மிக்க மிக்க நன்றிகள் இந்த இடத்துல சொல்லிக்கலாம். அதே சமயம் இதை களத்திலையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத களப்போராளிகளுக்கும் நம்ம சொல்லிடுவோம்.
I got my demons and I'm on a mission and I ain't no stopping, so you gotta listen. I make up my pay, I'ma make up myself. I take it, I'm on a mission and I ain't no stopping, so you gotta listen. I make up my pay, I'ma make up myself. I take 'em down.
உள்ள இருக்கவன் யாரு?
அடுத்ததாக தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த சில கூத்துக்கள், அதுலேயும் குறிப்பாக ஐயா துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் அவர் பேசின பேச்சு நீங்களே கேட்டு வாங்களேன்.
இன்னைக்கு
நீ ஆனா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வே- மேல மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? அதான் சரி இரு. யார் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வந்துச்சு கை தூக்குங்க. ஆயிரம் ரூபாய் வந்தவங்களாம் கை தூக்குங்க. சரி, யார் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வேணும்?
இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர் சொல்கிறத கேட்டு எல்லா பெண்களுமே அப்படியே பூரிப்படைஞ்சிருவாங்க. ஏன்னா நம்ம அழகை ரசிக்கிறதுக்கு நம்ம கணவன் இல்லை, நம்மளுடைய தாய் தந்தையர் இல்லை, நம்மளுடைய அண்ணன்மார்கள் இல்லை, தம்பிமார்கள் இல்லை, நம்மளுடைய மகன்கள் இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து நம்ம ஃபேர் லவ்லி போட்டு அழகாக இருக்கோங்கிறத நல்லா நோட் பண்ணி சொல்கிறாரு பார்த்தீங்களா? எப்படி இவங்க ஆயிரம் ரூபா கொடுத்ததுக்கப்புறம் நம்மளாம், அதாவது பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் ஃபேர் லவ்லியாக வாங்கி ஃபேர் லவ்லியாக மூஞ்சியில் போட்டு அப்படியே கலர் ஆகிட்டீங்க நீங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இன்னும் சொல்ல போனால் கழுவிட்டு வந்தாலும் சும்மா கமலஹாசன மாதிரி இருப்பேன், இல்லை கமலஹாசன் சொன்னால் அது ஆண்களுக்கு வரும், கழுவிட்டு வந்தோம்னா சும்மா தமன்னா மாதிரி இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து அந்த பொன் எழுத்துக்களால் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை வந்து ஐயா கதிரானந்த் அவர்கள் வேலூர் பிரச்சாரத்தில் பேசியிருக்கார். அப்படிப்பட்ட பெண்களாக தமிழ் பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெருமையான விஷயம். யோசிச்சு பாருங்க. நீங்கள்லாம் வந்து திமுக கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் நீங்கள் ஃபேர் லவ்லி வாங்கி போடுறீங்க, அந்த ஃபேர் லவ்லியை வாங்கி போட்டுட்டு அவர் முன்னால் நின்று மினுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு தோரணையில அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவரை பாராட்டியாகணுங்க. பெண்களை எப்படி ரசிக்கிறாரு பாருங்க, பெண்களை எப்படி பார்க்குறாருன்னு பாருங்க. அவங்க அப்பா என்னன்னா ஒரு மேடையில் பேசும்பொழுது கல்லூரி பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா தர்றேன், நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது பசங்களோட பேசுங்க, எவனே இழுத்து போங்க அப்படிங்கிற மாதிரியான தோரணையில் அவர் சொன்னார் பாருங்க. இவன் ஒரு படி மேலே போய் என்னடா கிளவியெல்லாம் மேக்கப் போட்டு தெரியுதுங்க, ஓவர் பவுடராக இருக்குதே, என்ன விஷயம், என்ன சம்பவம், ஓ நம்ம கொடுக்குற ஆயிரம் ரூபாய் விட்டு போட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் இந்த மாதிரி நீங்கள்லாம் இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவரை வந்து நீங்கள்லாம் பாராட்டணும், கண்டிப்பாக பாராட்டி எப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை, எப்பேற்பட்ட ஒரு வாக்கியத்தை பெண்களுக்காக அவர் சொல்லியிருக்காரு. அதுவும் பெண்கள் இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு தான், இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஆயிரம் ரூபாய் வச்சு தான் ஃபேர் லவ்லி போடுறீங்க, கலராக இருக்கிறீங்க, பவுடர் பூசிக்கிறீங்க, மினுக்கிறீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி. சங்கூதர வயசுல சங்கீதா அப்படிங்கிறதுல தப்பு இல்லை. இதுதான் இனிமேல் எந்த வயசாக இருந்தாலும் சரி நீங்கள் பவுடர் போட்டு மினுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரே இன்னொரு பிரச்சனை இன்னொரு இடத்துல வந்து
நெசவாளர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா, இந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு ஒரு வியாபாரம் செய்வதற்காக ஒரு பூங்கா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நெசவாளர் பூங்கா. அந்த நெசவாளர் பூங்கா மத்திய சர்க்காரிடம் கேட்டு கேட்டு பார்த்து அதை செய்யலை. உடனடியாக நம்ம முதலமைச்சரிடம் கூறிய உடனே ஒரு நெசவாளர் பூங்கா சாங்ஷன் பண்ணி கொடுத்து இன்னைக்கு காளியம்மன் கோயில் பக்கத்தில் அந்த திட்டத்தை அங்கே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகள் செய்து கொடுத்துருக்குறாங்க.
ஏதோ அருங்காட்சியகம் ஏதோ அம் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்களாமா, செய்யவே இல்லையாமா. வரக்கூடிய காலகட்டங்களில் ஐயா ஸ்டாலின் செய்ய போறாராமா. நம்மளுக்கு என்ன கேள்வினா, ஏற்கனவே ஒரு மூணு ஆண்டு போயிருச்சே, செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலை அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டோம்னா எந்த வர்றவங்கள்ட்ட பதில் இருக்காது. இருந்தாலும் நம்ம கேட்டு வைப்போம், ஃபியூச்சரில் உதவும். அடுத்தபடியாக நம்ம தமிழிசை சவுந்தர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், என்னப்பா ரெண்டு பேரும் ஒரே பேரை வச்சுட்டு ஒரே ஏரியாக்குள்ளே ஒரே ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறீங்க. சரி பரவாயில்ல, தென் சென்னையில் வாக்கு கேட்டு போகிறாங்க. அங்கே ஒரு ஏரியாக்குள்ளே போன உடனே ஏரியா மக்கள்லாம் கூடி நின்று யாருமே வந்துடாதீங்க, குறிப்பாக திமுக காரங்க இங்கே வாக்கு கேட்டு வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா கள்ளக்குண்டு அடிப்போம், மரியாதையை திரும்பி ஓடி போயிருங்கிற மாதிரி ஒரே பிரச்சனை.
அப்படியே சாக்கடை தண்ணியே தான், நல்ல தண்ணி கிடையாது, சாக்கடை தண்ணியே தான்.
இந்த தொகுதி ஓட்டே வேணாம், அதை சொல்லிட்டு தான் போறாங்க.
மக்களையும் மதிக்க மாட்டாங்க. மக்கள் கஷ்டப்படும் போது உதவியும் செய்ய மாட்டாங்க.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஏற்கனவே அந்த தொகுதியில தான், அந்த பாராளுமன்ற தொகுதியில தான் எம்பியா இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் மழைக்காலங்களில் சாக்கடை தண்ணி தேங்கின காலங்களில் மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. இப்போ என்ன மானாக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டு தொடப்பக்கட்டையில் அடித்து விரட்டாத குறைய அடித்து விரட்டி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, நீங்களும் எனக்கு ஓட்டு போட வேண்டாம், பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வேற ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெ மக்களுக்கு ஆதரவாக நின்று, அம்மா மன்னிச்சிருக்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், இல்லை பல்வேறு இடங்களுக்கு போனனால வர முடியல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்காமல் தப்பு பண்ணிட்டோங்கன்னு உள்குத்து இருந்திருக்கு, உள்ள உரசல் ஏற்பட்டிருக்கு, அதனால நாங்கள் இங்கிருந்து கிளம்பிக்கிறோம், ஜகா வாய்க்கிறோம், நீங்கள் ஓட்டே போட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கிறாங்க அந்த அம்மா. எப்படி திமுகவோட பிரச்சார யுக்திகள் எந்த அளவுக்கு வீரியமாக வேலை செய்யுது பார்த்தீங்களா? இதுதான் திராவிட மாடல், இதுதான் திமுக. இது இதெல்லாம் போக இன்னொருத்தர் வேற நீ ப்ராப்பர்ட்டி காமெடியே பண்ணிட்டு திரியிறாரு. தேர்தல் டேட்டு வேற அவருக்கு என்னன்னு சொல்லி வைங்கப்பா, சின்னவருக்கு அவர் தான் சொல்கிறேன், சொல்லி வைங்க, தேவைப்படும். இது ஒரு கூத்துங்களா. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது. என்னடா அடுத்த சின்னமே கொடுத்துட்டாங்க, இன்னுமா அதை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க? நான் பேசல, மீடியா எல்லாருமே இன்னைக்கு அதான் பேசிட்டு இருக்கிறாங்க. மீடியாவை திறந்து பாருங்க, ஏதாவது செய்தி ஊடகங்களை ஓப்பன் பண்ணுங்க, இன்னும் அதான் பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை தாண்டி வந்து அடுத்த சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தை பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு பல இடங்களில் பேசி பேசுபொருள் ஆக்கிட்டு இருக்கிறோம், அது வேற விஷயம். ஆனாலும் மீடியாவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதோ அதே போல் விசிகாக்கு பானை சின்னம் பறிக்கப்பட்டது, மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் கொடுக்க மறுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சம்பவம்னு சொல்லி உள்ள அலசி ஆரம்பிச்சோம்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் கம் என்னமோ முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லி நாங்கள் அந்த கட்சிக்கு தூக்கி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி காரணம் சொன்னாங்க. இது ஒரு செக்மெண்ட். விசிகாக்கு கேட்கும்போது விசிகாக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நீங்கள் ஒரு சதவீத வாக்கு கூட வாங்கலை, அதே போல் நீங்கள் எந்த விதமான கணக்குகளையும் உங்கள் கட்சியோட கணக்கு வழக்குகளையும் நீங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட பதிவு செய்யலை அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு செக்மெண்ட். இந்த பக்கம் மதிமுக சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து இரண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும், நீங்கள் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு காரணம். எப்படி ஆளுக்கு ஒரு லட்டு, ஆனால் வித்தியாச வித்தியாசமான லட்டு, மூணு லட்டு தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சா, அந்த லட்டை வச்சு தான் இன்னைக்கு மீடியாக்கள்லாம் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க மீடியாக்கள். இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சின்னம் பறிக்கப்பட்டது அநீதி அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அவங்க அப்ளை பண்ணுறாங்க பண்ணல அப்படிங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த தேர்தல் சின்னத்தை, அந்த விவசாய சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு பல விதமான உழைப்பு உழைச்சிருக்கிறாங்க. எதிரியாகவே இருந்தாலும் இந்த இடத்துல ஜனநாயகம் பறி போயிருச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்காக குரல் கொடுத்துருக்கணும், நியாயப்படி கொடுத்துருக்கணும். ஆனால் ஒருத்தருமே அந்த வேலையை செய்யலை. யாருமே இன்னி சொல்ல போனால் திமுகவை சார்ந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி தூரம் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கூட சீமான் அவர்கள் சொன்னார், எனக்கு வந்த இந்த நிலை வந்து நாளைக்கு அதிமுகவுக்கும் வரலாம், திமுகவுக்கும் வரலாம், அதனால எல்லாருமே இதை வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல் நேரடியாக சொல்லலை. ஆனால் அதிமுகவுக்கு இந்த நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ எனக்கு இது முதல்லனா நான் இதை போராடுறேன்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அந்த காரணம் ரொம்ப நோட் பண்ண வேண்டியது. இதுக்கு இதுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டனங்களை மற்ற கட்சிகள் வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த நிலை வந்திருக்காது. எல்லாருமே வாயை மூட்டு நம்ம வீடு பற்றி எரியல, பக்கத்து வீடு தானே எரியுது, எரிஞ்சா எரிஞ்சிட்டு போட்டுன்னு சொல்லி பக்கத்துல நின்று கை தட்டி சிரிச்சு கும்மாளம் போட்டிருந்த எல்லாத்துக்குமே இன்னைக்கு அந்த தீ தங்கள் வீட்டுக்கும் பரவிருச்சு அப்படிங்கும் போது வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுட்டு அழுகிறீங்க. கரெக்டா? இப்போ பானை சின்னம் விசிகாக்கு கிடைக்க போகிறதில்ல. நீங்கள் உயர்நீதிமன்றம் போயிருக்கீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்குங்க பானையெல்லாம் வாங்குறீங்க, பானையில் சோறு வைக்கிற காலமெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, இப்போ சில்வர் குண்டா தான் வாங்கிக்கிங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. மதிமுகவும் போகிறீங்க, பம்பரமெல்லாம் யாருங்க விட்டுருக்குறா, போங்க கிரிக்கெட் பேட்டு டென்னிஸ் பேட்டு அதான் வாங்கி விளையாடுங்க போங்க அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவீங்க? எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து உங்களுக்கு விவசாய சின்ன ராசி இல்லைன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜோதிடத்தை வந்து உயர்நீதிமன்றம் உங்களுக்காக தீர்ப்பாக கொடுக்க போகுது, தள்ளுபடி பண்ண போகிறாங்க, அவ்வளோதானே. மறுபடியும் நீங்கள் உச்ச நீதிமன்றம் போவீங்க, தேர்தலே முடிஞ்சிடும். இதே நடக்க போகுது. இதை தாண்டி வேறு ஏதாவது செஞ்சிருவீங்களா? கண்டிப்பாக முடியாது. ஸோ அடுத்தவங்க பாதிக்கப்படும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அதே பாதிப்பு உங்களுக்கு வந்திருக்கு, எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை நடக்கும். ஆனால் அந்த இதையும் வந்து சீமான் அவர்கள் அட்ரஸ் பண்ணி குரல் கொடுத்துருக்காரு, இதை வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோடியாக இருந்து இந்த வழக்கில் தீர்ப்பு வாங்கியிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் ஒருவேளை இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அதை ஒரு மேற்கோளாக காமிச்சு நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஆனால் எது யாருமே இதை வந்து யாருக்கோ அந்த பிரச்சனைன்னு சொல்லி விலகி நின்னதுனால இன்றைக்கி அந்த பிரச்சனை உங்களுக்கே வந்து நிற்கிது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. எப்போவுமே அதாவது அரசியல் எதிரிகள் வந்து கொள்கை முரணில் ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் எதிர்த்து எதிர்த்து பேசுறது, கொள்கை விமர்சனம் பண்ணுறது, நீங்கள் சொல் நீங்கள் கொண்டு வர திட்டத்தினால இந்த பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த திட்டத்தை குறை சொல்கிறது, இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது, நடக்கணும் தான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் கட்சிக்கு ஒரு பிரச்சனை வருது, ஜனநாயக ரீதியாக ஒரு பிரச்சனை வருது, மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றிருக்கிற நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைக்கு பொது உடைமையாக குரல் கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும். அது பண்ணலை அப்படின்னா நாளைக்கு அது உங்களுக்கு வரும். அதுதான் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படியும் ஏப்ரல் ஒன்றுக்கு மேலே அது இந்த வழக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரில. நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி இறங்கியாச்சு. இன்றைக்கி விசிகாக்கு பானை, மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் இல்லை. புதிய தமிழகம் கட்சியும் ஏதோ ஒரு தொலைக்காட்சி சின்னம் ஏதோ கேட்டாங்களாமா, அவங்களுக்கும் அது கிடைக்கலன்னு சொல்லி இரட்டை இலையிலே போட்டியிட போகிறாங்களாமா. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் கிடைக்கும். இப்போ நம்ம யார் தினகரன், டிடிவி தினகரனுக்கு வந்து ப்ரெஷர் குக்கர் சின்னம் கிடைக்கும். போட்டியே போடாத கமலஹாசனுக்கு டார்ச் லைட் சின்னமும் கிடைக்கும். நீங்கள் கேட்கலாம், டார்ச் லைட் சின்னம் திமுக கூட்டணி தானே இருக்கிறாங்க, கொடுத்துட்டாங்களே, அப்போது தேர்தல் ஆணையம் ஏதாவது பண்ணிருச்சான்னு கேட்கலாம். அவர் போட்டியே போடலைங்கிறனால தான் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை போட்டி போடுறாருன்னு சொல்லியிருந்தா அவருக்கும் கிடைச்சிருக்காது. இது எல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இதையெல்லாம் பார்த்து அட்ரஸ் பண்ணணும். திமுகவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, நாம் தமிழருக்கு ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி மற்ற கட்சிகளையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பார்த்து அப்படியே கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடாது, அது தவறு அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்ல வர்றோம். எப்படி ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய உருவப்படத்துக்கு சவமாலை ஒரு சவ ஊர்வலம் நடத்தினாங்களோ கர்நாடகாவில், அந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி கண்டித்த மாதிரி இதையெல்லாம் நீங்கள் கண்டிச்சிருக்கணும். கண்டிக்கலை, அறமற்ற நிலையில் நீங்கள் நடந்துட்டீங்க. ஆனால் நம்ம சைடு அப்படி பண்ணலை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு போராடி வெல்ல முடியும் அப்படின்னா வெல்லலாம். ஆனால் ஏற்கனவே அந்த பிரச்சனையை ஒரு கட்சி சந்திச்சிருக்கு, அதுக்கு குறைஞ்சபட்சம் ஆதரவு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை இன்னும் பூதாகரமாக்கியிருக்கலாம். யாருமே கொடுக்கல. இப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட வேலைக்கு இருந்தாச்சு. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல கண்ணு இல்லை, குறிப்பாக ஃபேர் லவ்லி, அப்புறம் இந்த அடிச்சு துரத்துறது, இன்னும் வேறு சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வந்து தொகுத்து வளர்க்குறேன். ஃபேர் லவ்லி போட்ட பெண்கள் எல்லாருமே மறக்காமல் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறீங்க அப்படிங்கிறத பவுடர் போடாமல் யோசிங்க. நன்றி.